வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாம் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சூப்பரான சுவையான குங்குமப்பூ பாயாசத்தோடு வந்திருக்கிறேன். இந்த குங்குமப்பூ பாயாசத்தை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். வாங்கு காணொலிக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு சுண்டு சவ்வரிசி எடுத்திருக்கிறேன். இந்த சவ்வரிசிக்குள்ள வந்து தண்ணி விட்டு நான் நனைய வைக்க போகிறேன். அதிக நேரம் நனைய விட தேவையில்லை. ஒரு 15 நிமிஷம் அளவில் அல்லது ஒரு 10 நிமிஷம் அளவு கூட போதுமானதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கஜுவை வந்து எண்ணெய் எதுவும் விடாமல் அப்படியே வறுத்தெடுக்கிறேன். ஏன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ்கிரீமுகளுக்கு மேலேயெல்லாம் இந்த கஜுவை அப்படியே வறுத்து போட்டு நறுவல் நொறுவலாக போட்டு சாப்பிடக்க நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ அந்த டேஸ்ட்டை தான் நான் இந்த சவ்வரிசி பாயாசத்தில் எதிர்பார்க்குறேன். ரெண்டபடியாக நெய்யோ பட்டரோ எதுவுமே போடாமல் நான் தனியாக சட்டியில் அப்படியே போட்டு வறுத்தெடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பசுப்பால் எடுத்து நல்ல அழகாக ஒரு 3-4 நிமிஷம் அளவில் வடிவாக காய்ச்சி வச்சுருக்கிறேன். பச்சையாக விடாமல் பசுப்பாலை காய்ச்சி அழகாக எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்க, இப்படி நல்ல வடிவாக ஒரு 3-4 நிமிஷம் பாலை காய்ச்சினா காணும். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் ஏலக்காய் வந்து ஒரு 4-5 எடுத்து அதையும் சட்டியில் போட்டு வறுத்தெடுக்கிறேன். உங்களுக்கு தெரியும், ஏலக்காய் வறுத்தால் வந்து வாசனை அதிகமாக வரும். அப்படியே தான் போட போகிறேன். ஆனால் அதை வறுத்து தான் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியுது, இந்த ஊற வச்சிருக்கிற சவ்வரிசி, வறுத்து வச்சிருக்கிற கஜு, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் காய்ச்சி வச்சிருக்கிற பால். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தேங்காய் பாலும் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு கப் அளவில் தேங்காய் பாலும் எடுத்து வச்சிருக்கிறேன். ரெண்டு பாலையும் இணைச்சி தான் நான் இந்த சவ்வரிசி பாயாசத்தை செய்ய போகிறேன். என்னென்னு சொன்னால் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குங்குமப்பூ உங்களுக்கு தெரியும், அந்த மருத்துவ குணங்கள் எல்லாம் நல்ல அழகாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், மற்றது நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். என்றபடியாக இந்த நான் குங்குமப்பூவையும் பாவிச்சு குங்குமப்பூ பாயாசமாக இன்றைக்கு காய்ச்சி எடுக்க போகிறேன். இனி வாங்கோ இந்த பாயாசத்தை எப்படி நாங்கள் காய்ச்சி எடுக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். இந்த பாயாசம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஊரில் வந்து திருமண விழாக்கள், பூப்புனித நீராட்டு விழாக்கள், பிறந்த நாள் விழாக்கள், இப்படி விழாக்கள் ஏதாவது நடைபெற்றால் கட்டாயம் இந்த பாயாசம் ஒன்று கிடைக்கும். கட்டாயம் அந்த பாயாசத்தை வைப்பார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்து மதத்தினர் தங்களுடைய விரதத்துக்கு பின்னும் இந்த பாயாசத்தை தயார் பண்ணி வச்சிருப்பினும் அநேகமாக விழாக்கள், விரதங்கள், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கூடுதலாக பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி செய்ததுக்கு பிறகும் சாப்பிட ஒரு உகந்த உணவாகவும் இருக்குது. ஏன்னு சொன்னால் உடலை வந்து அதிக ஆற்றலுடன் வைத்திருக்கிறது. உடல் சோர்வு மற்றது தலைச்சுற்று தலைவலியை இதை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த சட்டிக்குள்ள அரைவாசிக்கு அளவில் தண்ணியை வச்சு அதுக்குள்ளே வந்து இந்த சவ்வரிசியை போட்டு காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இந்த சவ்வரிசி வந்து நல்லா இன்னும் பூ போல் நிறம் தெரியாமல், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இந்த நிறம் தெரியாமல் அப்படி ஒரு பளிங்கு மாதிரி வர வேணும். அப்போ தான் இந்த சவ்வரிசி எல்லாம் அவிஞ்சிட்டு என்று சொல்லி அர்த்தம். பாருங்க, இன்னும் அவிய கிடக்குது. அடுப்பில் மெதுவாக அவிஞ்சு கொண்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் குங்குமப்பூ போட்டிருக்கிறேன். குங்குமப்பூ போட்டதுக்கான காரணம் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். பாருங்க, அந்த குங்குமப்பூன்ற கலர் அப்படியே கலக்கிக்குள்ள ஒரு வடிவான ஒரு நல்ல ஒரு எல்லோ கலர். எல்லோ என்றால் எல்லோ மாதிரியும் இல்லை, ஒரு லைட் எல்லோவில் வந்து கொண்டு இருக்குது. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இப்போ அந்த குங்குமப்பூவை போட்டு நான் அழகாக கலந்து கொண்டிருக்கிறேன். கலர் எல்லா இடம் நல்ல வடிவாக பரவி கொண்டு வருகுது. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சவ்வரிசியை நாங்கள் நனைய வச்சு தான் செய்திருக்கிறோம். நீங்கள் வேணும்னு சொன்னால் வறுத்து கூட செய்யலாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அழகாக இருக்கும். வறுத்து செய்கிற சவ்வரிசி பாயாசத்தை இன்னொரு முறை தாரன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காய்ச்சி வச்ச பசுப்பாலை நல்ல வடிவாக தாராளமாக ஊற்றுறேன். ஊற்றி நல்ல வடிவாக கிண்டி எடுக்க வேணும். இன்னும் சவ்வரிசி அவிகிறதுக்கு இருக்குது. அநேகமாக 90% இது அவிஞ்சு ஒரு நல்ல நிலையில் வந்துட்டுது. இன்னும் ஒரு கொஞ்சம் தான் அவிய வச்சிருக்குது. இந்த பாலும் கொதித்து வர இந்த சவ்வரிசியெல்லாம் அவிஞ்சு வர சரியான கணக்காக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நார்ச்சத்து அதிகம் என்று சொல்லுவினோம். மற்றது கால்சியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து, கார்போஹைட்ரேட், கலோரிகள், பொட்டாசியம் எல்லாம் இந்த சவ்வரிசியில் நிறைய இருக்குன்னு சொல்லுவினோம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த சவ்வரிசி வந்து மரவள்ளி கிழங்குல தான் உற்பத்தி செய்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஒரு கப்பளவில் சீனி போட்டிருக்கிறேன். இந்த சீனி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் டின்பால் விடுறதா இருந்தால் சீனியினுடைய அளவு அல்லது சர்க்கரையினுடைய அளவை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். டின்பால் நான் விட இல்லை, ரெண்டபடியாக நான் இந்த சீனியை நல்ல ஒரு கப்பளவில் போட்டிருக்கிறேன். பசுப்பாலும் விடுறேன், தேங்காய் பாலும் விடுறேன். ரெண்டபடியாக இனிப்புத்தன்மை கணக்காக இருக்கும். ரெண்டபடியாக நான் ஒரு சுண்டு சவரிசிக்கு 1 கப் சீனி போட்டு வடிவாக அதையும் கிளறி எடுத்துக்கொள்கிறேன் பாருங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தேங்காய் பால் விட்டு கொண்டிருக்கிறேன். தேங்காய் பால் விட்டோம்னு சொன்னால் அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாது. 2-1 நிமிஷத்தில் நாங்கள் இறக்கி போட வேணும். இப்போ நான் ஏலக்காய் எல்லாம் போட்டுட்டேன். இதுக்கு தேவையான எல்லாமே போட்டு நல்ல வடிவாக கலக்கி எடுத்துக்கொண்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சவரிசி பாயாசம் முழுமையடையுது. என்னென்னு சொன்னால் இந்த தேங்காய் பால் விட்டால் அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ரெண்டபடியாக ஒரு அளவான 1-2 நிமிடங்களில் இது நல்லா கொதித்து வந்தோடனே இறக்க போகிறேன். பாருங்க, நல்லா அழகாக வந்துட்டுது. சட்டி முட்டை சூப்பரான குங்குமப்பூ பாயாசம் எங்களுக்கு வந்துட்டுது. இனி நாங்கள் இதை இறக்கி நாங்கள் டேஸ்ட் பார்க்க வேண்டியதுதான் எங்களோட வேலை. இந்த மாதிரி முறையை நீங்கள் பின்பற்றி ஒரு சூப்பரான சுவையான ஒரு பாயாசத்தை செய்து நீங்கள் உங்களுடைய மாலை நேரத்தை நீங்கள் ஒரு மாலை நேர உணவாக அல்லது ஒரு சிற்றுண்டியாக எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ முடிவிட்டுட்டது இந்த சவரிசி பாயாசம். அதுக்கு மேலால் அப்படியே வறுத்து வச்ச கஜுவை அப்படியே தூவி இருக்கிறேன். அப்படியே உடனே சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் கடிபடுறதுக்கு இந்த கஜு நல்லா இருக்கும். நீங்கள் ஒன்று செய்யலாம், இதுக்குள்ளே போடாமலே நீங்கள் பரிமாற போது கூட கொஞ்சம் நறுவலால் நறுவலாக அடிச்சுட்டு மேலால் தூவினாலும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வித்தியாசமான ஒரு சுவையாக உங்களுக்கு இந்த கஜு மேலே தூவி எடுக்கல உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாயாசம் எல்லாம் ரெடி. இந்த முறையில் உங்களுக்கு ஒரு சூப்பரான பாயாசம் வேணுமென்னு சொன்னால் நீங்களும் செய்து பார்த்து முயற்சி செய்யுங்கோ. எனக்கு கொமெண்டில் தெரிவிங்கோ. இந்த பாயாசம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். என்றபடியாக இதோடு இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வர போகிறேன். உங்களுக்கும் இந்த பாயாசம் ஒரு சூப்பரான பாருங்கோ, சட்டி முட்டை அழகாக சும்மா தள தளண்டு மினுங்கி மினுங்கி நல்ல ஆவி பறக்க சுட சுட ஒரு சூப்பரான பாயாசம். இந்த பாயாசத்தை இப்போ நாங்கள் பரிமாறி எல்லாரும் சாப்பிட போகிறோம். இதோடு இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.